அதனால ஒரு செயற்குழு நடந்ததுங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஒரு அண்ணன் OPS அண்ணன் வந்து சொன்னார். அப்போ நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கோம். 2019-20 காலகட்டம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம வெளியில் வந்து லட்சோபலம் தொண்டர்கள் கொடி பிடிச்சி அம்மா வாழ்க தலைவர் வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க இந்த இடத்துக்கு வரணும். அதனால நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு எப்போ வேணாலும் வெளியில் போகலாம்.
ம்.
அந்த தொண்டர்கள் உள்ளே வரணும். இந்த தொண்டர்கள் தான் அந்த இயக்கத்தை தாங்கி பிடிப்பாங்க. நீங்களும் மாசு லீடர் இல்லை, நானும் மாசு லீடர் இல்லை. தில்லா சொன்னாருங்க OPS எல்லாரும் முன்னாடி சொன்னார், ஒரு அந்த கூட்டத்து முன்னாடி, நீங்களும் மாசு லீடர் இல்லை, நானும் மாசு லீடர் இல்லை.
ம்.
ஆனால் அந்த தொண்டர்களால் அந்த இயக்கம் தூக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த தொண்டர்களை பாதுகாப்பதற்கு ஒரு இலையில் அம்மாவையும் ஒரு இலையும் தலைவரையும் போட்டு வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் ஊர் ஊராக சுற்றுவோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு சுற்றிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இதை பிடிச்சி சுத்தட்டும். இனிமேல் எதிர்காலம் என்பது இரண்டு தலைவர்களை மட்டும் இருக்க வேண்டும், நம்பி இருக்க வேண்டும் தான் இந்த கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நிரந்தரமான தலைவர் புரட்சி தலைவர், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி.
ம். ம்.
அதுக்கப்புறம் தானே இந்த பதவியை உருவாக்குனாங்க. இது கழகத்தை உருவாக்குனவங்களுக்கும் கழகத்தை வார்த்தெடுத்தவர்களுக்கும் நம்ம செய்ய நன்றி கடன் இதுதானா? அவங்களுடைய பதவியை அபகரிக்கிறதா அந்த இயக்கத்துக்கு நாம் செய்யற நன்றி கடனா?